பிரதீஷே.
நீங்க ஆடலையா?
லேட்டா தெரியல எப்ப ஏன் பார்க்கணும், உன் பேரு பின்னாடி பார்க்கணும்.
எனக்கு தெரியும்.
பார்த்துட்டு
நான் நீங்க விளையாடுறத பார்க்கணும்.
சரி விளாடுவோம்.
மற்றும் அதற்கு இணையான கோப்பை. இணையான இரண்டாம் பரிசு ரூபாய் பதினைந்தாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் இணையான கோப்பை. முறையான மூன்றாம் பரிசு ரூபாய் பத்தாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் இணையான கோப்பை. நல்லதோர் நான்காம் பரிசு பத்தாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் இணையான கோப்பை. கால்கட்டா ஆட்டத்தில் வெற்றி வாய்ப்பை இழக்கும் நான்கு அணிகளுக்கும் ரூபாய் மூவாயிரத்தி இருபத்தி ஆறு மற்றும் அதற்கு இணையான கோப்பை வழங்கப்படும்.
உனக்காக மேலே மணி
ஏய் ஹீரோ இறங்கிட்டான்டா.
நீ வாங்க போற என்கிட்ட சத்தியமா சொல்றேன், நீ வாங்க போற.
ஏய் எதுக்கு அடி பேச சின்ன பையனை புரியல.
ஆ இதனையும் அடுத்து இளமதி பில்டர்ஸ் தாராபுரம் ஸ்டீபன் தமிழர் அங்கே இருப்பார். நான் ரெடியா இருங்கண்ணா. தம்பி, இந்த இளஞ்சிங்க எஃப் பக்கத்துல யாரு லைன் பேரு? யார் லைன் பேரு? மத்தெல்லாம் சைட்ல வா தம்பி, எல்லாம் சைட்ல. டேவிட் கோச் சைட்ல வந்து உட்காரு.
சம்பைட் சம்பைட்
எனக்கு அதான் யாருன்னு தெரியல. ஆ நைட் வரைக்கும் ஆடுவாங்க. அடுத்தது ஹரி டீம்.
அந்த பக்கங்க மாதவா.
இளஞ்சிங்கம் பி மூன்று, ஏபி பிரதர்ஸ் புள்ளி கணக்கை தொடங்கவில்லை.
புல்டான் எடுக்கும் ஒவ்வொரு புள்ளிக்கும் எங்கள் புல்டான் ரூபாய் நூறு. புல்டானின் உயிர் அண்ணன் புல்டான் நூறு ரூபாய் கொடுப்பார். இளஞ்சிங்கம் ஜி நான்கு, ஏபி பிரதர்ஸ் புள்ளிகளை தொடங்கவில்லை. புல்டான் எடுக்கும் ஒவ்வொரு புள்ளிக்கும் அவர்கள் அண்ணன் டேவிட் நூறு. இளஞ்சிங்கம் ஜி நாலு, ஏபி பிரதர்ஸ் புள்ளிக்கை தொடங்கவில்லை. Half time Chennai sport ஆட்ட இடைவேளையின் பொழுது இளஞ்சிங்கம் ஜி ஐந்து, ஏபி பிரதர்ஸ் புள்ளிகளை தொடங்கவில்லை. ஆனால் இதனையும் அடுத்து இளமதி பில்டர்ஸ் தாராபுரம் ஸ்டீபன் தம்பிகள் அங்கேரிபாளையம். அதனையும் அடுத்து Palladam sports club Palladam red rose பதினஞ்சு வேலம்பாளையம். அதனையும் அடுத்து Naveen Stephen memorial Elanjingam C Ilanchittu C பதினஞ்சு வேலம்பாளையம். இதனையும் அடுத்து இளமதி இளமதி பில்டர்ஸ் தாராபுரம் ஸ்டீபன் தம்பிகள் அங்கேரிபாளையம். அதனையும் அடுத்து Palladam sports club Palladam red rose பதினஞ்சு வேலம்பாளையம். அதனையும் அடுத்து Naveen Stephen memorial Elanjingam C Ilanchittu C பதினஞ்சு வேலம்பாளையம்.
நான் தெரியவே மாட்டான். ரொம்ப ஜிம்மிங்.
புல்டான் எடுக்கும் ஒவ்வொரு புள்ளிக்கும் அவரது இரண்டு அண்ணன்களும் புல்டான் அண்ணன் டேவிட் அண்ணன் நூறு.
நான் இதனையும் அடுத்து இளமதி பில்டர்ஸ் தாராபுரம் ஸ்டீபன் தம்பிகள் அங்கேரிபாளையம். இதனையும் அடுத்து Palladam sports club Palladam Red Rose பதினஞ்சு வேலம்பாளையம். அதனையும் அடுத்து Naveen Stephen memorial Elanjingam C Ilanchittu C பதினஞ்சு வேலம்பாளையம்.
அப்படியே உட்காந்துங்க, நான் முடிஞ்சில வந்து உட்காரு. நீ எந்திரிச்சு வரி. உட்காந்தாதான் எனக்கு நல்லாவே தெரியுது. அண்ணா இத்தனை மட்டும் பார்க்கணும் தண்ணி
யார
எங்கேயும் தண்ணி
ஏன் எங்கேயோ போகணும்னு தெரியுது.
எங்கேயும் போகாத. ஆ
கடைசி நான்கு நிமிட ஆட்டம். இரண்டு கவனத்திற்கு கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
எங்கேயும் போகாத.
ஏபி பிரதர்ஸ் ஒன்று, இளஞ்சிங்கம் ஜி பத்து. இதனையும் அடுத்து இளமதி பில்டர்ஸ் தாராபுரம் ஸ்டீபன் தம்பிகள் அங்கேரிபாளையம். அதனையும் அடுத்து Palladam sports club Palladam Red Rose பதினஞ்சு வேலம்பாளையம். அதனையும் அடுத்து Naveen Stephen memorial Elanjingam C Ilanchittu C பதினஞ்சு வேலம்பாளையம்.
எத்தனைடா இது ஸ்கோரு? எத்தனைண்ணா? ஒன்றா?
ஒன்று மட்டும் தான். எத்தனை மணி? ஒரு அஞ்சு மணி ஆயிடுச்சு.
லாஸ்ட் த்ரீ மினிட்ஸ், கடைசி மூன்று நிமிட ஆட்டம். இளஞ்சிங்கம் ஜி பத்து, ஏபி பிரதர்ஸ் ரெண்டு. இடைப்பட்ட புள்ளி எட்டு.
நான் இதனையும் அடுத்து இளமதி பில்டர்ஸ் தாராபுரம் ஸ்டீபன் தம்பிகள் அங்கேரிபாளையம். அதனையும் அடுத்து Palladam sports club Palladam red rose பதினஞ்சு வேலம்பாளையம். அதனையும் அடுத்து Naveen Stephen memorial Elanjingam C Ilampattu C பதினஞ்சு வேலம்பாளையம். நான் கூப்பிட்ட டீம்ல கொஞ்சம் ரெடியா இருங்கண்ணா.
மாட்டி இது ஹைட்டா இருக்குது. இங்கே பாக்குறியா வரியா?
இளஞ்சிங்கம் பத்து, ஏபி பிரதர்ஸ் மூன்று, இடைப்பெற்ற புள்ளி ஏழு. பூட்டான் எடுக்கும் ஒவ்வொரு புள்ளிக்கும் அவர்கள் அண்ணன் இரண்டு அண்களும் பூட்டான் டேவிட் ரூபாய் நூறு. கடைசி ஒரு நிமிட ஆட்டம். இரு அணி கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிட ஆட்டம். Last one minute of the game. நான் இதனையும் அடுத்து இளமதி பில்டர்ஸ் தாராபுரம் ஸ்ரீபன் தம்பிகள் அங்கேரிபாளையம். நான் ரெடியா இருங்கண்ணா, மேட்ச் முடிஞ்சுண்ணா. அதனையும் அடுத்து Palladam sports club Palladam red rose பதினஞ்சு வேலம்பாளையம். அதனையும் அடுத்து Naveen Stephen memorial Elanjingam C Ilampattu C பதினஞ்சு வேலம்பாளையம். நான் இதனையும் அடுத்து இளமதி பில்டர்ஸ் தாராபுரம் ஸ்டீபன் தம்பிகள் அங்கேரிபாளையம்.
ஆட்டம் ஆட்டம் நிறைவேறப்பட்டது. இளஞ்சிங்கம் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. நான் இளமதி பில்டர் தாராபுரம், ஸ்டீபன் தம்பிகள் அங்கேரிபாளையம்.
அந்த தம்பி எங்க? அந்த தம்பி எங்க?